ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா இது ரெண்டே முக்கால் ஏக்கர் தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்னம்புள்ள இரநூறு தென்னம்புள்ள இருக்குங்க. எல்லாமே ஒரு மூணு வருஷத்து தென்னம்பிள்ளைங்க. இதில் ஒரு கூட்டு கிணறு, ஒரு போர் ஒன்று இருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் பாதை வசதியில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது மெயின் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. இதுதான் அந்த கூட்டு கிணறுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. கவுந்தப்பாடியிலிருந்து பெருந்துறை போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்ரு உள்ளே போகணுங்க. இருபது அடி மண் பாதை. இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது நல்ல செம்மண் பூமிங்க. இது விவசாயத்துக்கு ஏற்ற இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் தொண்ணூறு லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. குறைச்சி பேசலாம். இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைக்கலாம். இந்த தோட்டம் தேவைப்படுறவங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து பேசி பண்ணி தரலாம்.
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.